அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஹமாஸ் விடுவித்த இளம் இஸ்ரேலிய பிணைய கைதிகளிடம் ஒரு டிக்ளரேஷன் டாக்குமெண்ட் ஒன்றை எழுதி அவர்களிடம் கையெழுத்து வாங்கிவிட்டுத்தான் அவர்களை விடுதலை செய்திருக்கிறார்கள். அது என்னவென்றால், நாங்கள் இனி இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்ந்து ஹமாசுகளை கொல்ல மாட்டோம் என்பதுதான் அது. அதாவது, இவ்வளவு நாளும் பிணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததற்கு உங்களை பழிக்கு பழி வாங்க மாட்டோம் என்பதுதான் அந்த உறுதிமொழி. இஸ்ரேலிய இராணுவம் என்றால் அவ்வளவு பயம் அவர்களுக்கு. எல்லா ஹமாசுகளின் இடுப்பிலும் ஜின் மந்திரிச்சு கொடுத்த தாயத்தை இடுப்பில் அருணாக்குடியில கட்டிக்கிட்டு இருப்பது அதனால் தான். இஸ்ரேலிய காத்து கருப்பு கருப்பு துணி கட்டின கருப்பனை அடிச்சிடப்படாது பார்த்தீங்களா? என்ன ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையை அவங்க எடுத்திருக்காங்க. பதிலுக்கு பிணைய கைதிகள் ஹமாஸிடம், அப்பாவி இஸ்ரேலியர்களை கொல்ல மாட்டோம், பெண்களையும் குழந்தைகளையும் கடத்தி கொண்டு செல்ல மாட்டோம், பெண்களை கற்பழிக்க மாட்டோம் என்று எழுதி கையெழுத்து போட்டு தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஹமாசுகள் அதற்கு மறுத்து விட்டார்களாம். உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? விடுவிக்கப்பட்ட கைதிகள் இருண்ட டனல்களில் தான் சிறை வைக்கப்பட்டுள்ளார்கள். குண்டு சத்தம் கேட்டா ரூமை பூட்டிக்கிட்டு ஓடி விடுவார்களாம். சத்தம் ஓய்ந்த பிறகுதான் வந்து எட்டி பார்ப்பார்களாம். ஹமாசுகளை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களை கம்பிகள் உள்ள அறையில் சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாய்களுக்கு உணவு கொடுப்பது போல அலுமினிய தட்டுகளில் வைத்து உள்ளே தள்ளி விடுவார்களாம். சிலர் என்வி ஃபுட்டு கேட்டதற்கு உங்களை அறுத்து பிரியாணி போடவா என்று கேட்டிருக்கிறார்கள். பல நாட்கள் சரியான உணவு கிடைக்காமல் பட்டினி கிடந்துள்ளார்கள். உணவு கேட்டால் நாங்களே ஐநா லாரிகளை கொள்ளையடிக்க முடியாமல் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்க வாய்க்கு உணவு கிடைக்கும் போது உங்களுக்கும் கொஞ்சம் பகிர்ந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அங்குள்ள சிறைகளில் உள்ள டாய்லெட்டுகள் தமிழ்நாட்டு நகராட்சி டாய்லெட்டுகளை விட படுகேவலமாக இருக்குமா. சுத்தம் என்பது அங்கு சுத்தமாக கிடையாதாம். ஸ்வாச் பாலஸ்தீனம் என்ற திட்டமெல்லாம் அங்கு இல்லையே, அப்போ அது அப்படித்தான் இருக்கும். அக்ரிமெண்ட் படி ரஃபா கிராசிங்கை பாலஸ்தீன அத்தாரிட்டியும் யூரோப்பியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸும் இந்த ரெண்டு பேரும் தான் கண்காணிக்கிறார்களாம். அவர்கள் ஒழுங்கா கண்காணிக்கிறார்களா என்று இஸ்ரேல் கண்காணிக்கிறதாம். அதுக்கு பேசாம இஸ்ரேலே கண்காணிச்சுட்டு போலாமே. அமெரிக்க ட்ரம்ப் காசா பாலஸ்தீனர்களை எகிப்திலும் ஜோர்டானிலும் குடியமர்த்த வேண்டும் என்று கூறிய யோசனையை அவர்கள் நிராகரித்து விட்டார்கள்.
எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் அமெரிக்கா எவ்வளவோ உதவிகள் செய்து உள்ளது இதற்கு முன்பு. அதனால் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். அதற்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. பிள்ளைப்பூச்சியை மடியில கட்டிக்க எவனாவது ஆசைப்படுவானா? வேலியில போறதை பிடிச்சி எவனாவது வேட்டைக்குள்ள விடுவானா? நல்ல ஆளையா நீங்க. ஜோர்டானோ எந்த பாலஸ்தீனனும் எங்களுக்கு தேவையில்லை, வேற எந்த நாட்டு அகதிகளை வேண்டுமானாலும் நாங்கள் எடுத்துக்க தயாராக இருக்கோம். ஆனால் இந்த சோம்பேறி பாலஸ்தீனனை மட்டும் எங்ககிட்ட அனுப்பாதீங்க, எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். டாஸ்மார்க் தமிழனும் பாலஸ்தீனனும் ஒன்று, இது அறியாதவர்கள் வாயில் காசா பீச்சு மண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டதாம். அமெரிக்கா சென்றுள்ள நேத்தன்யாகுவும் ட்ரம்புவும் என்ன பேசினார்கள்? ஈரானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை எப்படி தாக்கி அழிப்பது என்பது பற்றி தான் பேசினார்களாம். மிடில் ஈஸ்டில் ஈரான் ஒரு சூப்பர் பவராக வருவதை தடுக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். அதற்கு உனக்கு என்னென்ன ஆயுதங்கள் வேண்டும் என்று லிஸ்ட் போட்டு கொடு, நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். நேத்தன்யாகுவோ ஸ்டீல்த் ஃபைட்டர் ஜெட் F-35 ஒரு 20 விமானங்கள் எங்களுக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார். முன்பு இருந்த ஜோ பிடன் அரசாங்கம் நேத்தன்யாகு கேட்ட ஆயுதங்களை கொடுக்காமல் இழுத்தடித்தது. அதையெல்லாம் இப்ப ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாரு ட்ரம்ப். ஈரானின் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்குவதை எதிர்த்தது ஜோ பிடனின் அரசு. ஆனால் ட்ரம்ப் இஸ்ரேலிய திட்டத்துக்கு ஆதரவளித்துள்ளார். ஈரானின் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஈரானை தாக்கினால் நாங்கள் நியூக்ளியர் வார்ஹெட்டை உபயோகிக்க தயங்க மாட்டோம் என்று மக்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். கைத்தட்டல் வாங்க அவர் பேசினாரா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் அவர்களிடம் ஏதோ ஒரு அணு ஆயுதம் இருக்கலாம் என்று அமெரிக்கா சந்தேகிக்கிறது. அது ரஷ்யா ஈரானுக்கு கொடுப்பதாக சொன்ன அணு ஆயுதமாக கூட இருக்கலாம். மிடில் ஈஸ்டை ஸ்திரப்படுத்துவதற்காக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ் படைகளை அவர்கள் நிறுவினார்களாம். சிரியாவுக்கும் லெபனானுக்கும் காசாவுக்கும் ஆயுதங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாதபடி பண்ணிவிட்டானுங்க இந்த இஸ்ரேல் பயலுக. எங்க கஷ்டம் எவனுக்கு தெரியுது? ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை எல்லா இஸ்லாமிய நாடுகளுமே எதிர்க்கின்றன. அவை உபயோகிக்கப்பட்டால் ஆயில் ஏற்றுமதி தடைபடும், கப்பல் போக்குவரத்து தடைபடும், சூயஸ் கால்வாயில் போக்குவரத்து நடக்காது, உலக பொருளாதாரமே வீழும். ஆனால் ஈரானோ தன் மக்கள் செத்தாலும் பரவாயில்லை, அமெரிக்கா இஸ்ரேல் அழிய வேண்டும் அப்படின்னு விரும்புது. அப்படி விரும்புவது ஈரானிய மக்கள் அல்ல, நம்ம கோமேனி மாமா தான். இந்த மாதிரி அழிவு சிந்தனை கோமேனிக்கு மட்டும்தானே வரும். இப்போது ஈரானின் அணு ஆயுத தயாரிப்புக்கு ஈரானிலேயே பயங்கர எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது.
ஈரானை காப்பாற்றும்படி ஈரானிய பெண்கள் இஸ்ரேலிடம் முறையிட்டு உள்ளார்கள். சவுதி அரேபியா ஈரானின் திட்டங்களை முறியடிக்க அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட முன்வந்துள்ளது. சவுதி இப்போது சிரியாவை கையில் எடுத்துள்ளதால் ஈரானால் அங்கு வாலாட்ட முடியவில்லை. சவுதி அரேபியா ஆப்ரஹாம் அக்கார்டை பாலஸ்தீனத்தில் நடைமுறைப்படுத்த விரும்புகிறது. ஈரானோ போன ஊர்வலத்தை காசா ஊரெங்கும் நடத்த விரும்புகிறது. எல்லாவனையும் அல்லாஹ் கிட்ட கூட்டிட்டு போக திட்டம் வகுக்கிறார் கோமேனி. நீ வரியா நீ வரியா என்று இஸ்லாமிய நாடுகளை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறார். முதல் முறையாக ஹமாஸுக்கு எதிராக சவுதி அரேபிய மன்னர் பேசியிருப்பதை கவனிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுத்துள்ளார். இது ஒரு நல்ல முன்னேற்றம் தானே. இஸ்லாமியர்களின் புனித தலமான மெக்கா மெதினாவை சவுதி அரேபியா தன்னுடன் வைத்துக்கொண்டு இஸ்லாமிய நாடுகளை கட்டுப்படுத்துகிறது. அது கோமனிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. சவுதியின் இம்பார்ட்டன்ஸை எப்படி குறைப்பது என்று நினைத்தார் நம்ம கோமேனி. அல் அக்ஸா மசூதியை இஸ்ரேலிடமிருந்து கைப்பற்றி அவ்வளவு இஸ்லாமிய கூட்டத்தையும் அந்த மசூதி பக்கம் இழுக்க திட்டம் போட்டார். மெக்கா புனித யாத்திரை மூலம் சவுதியின் பொருளாதாரம் வளருகிறது. ஈரானிய முஸ்லீமும் மெக்காவுக்கு போகத்தான் விரும்புகிறான். அதை தடுக்கத்தான் ஜியா மஸ்தான் முயற்சி செய்கிறார். அல் அக்ஸா மசூதியில் தான் ஒரிஜினல் அல்லாஹ் இருக்கிறான், மெக்காவில் இருப்பது டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை குழப்ப முயற்சி செய்கிறார். அது கைகூடவில்லை. இஸ்லாமியர்களை மைனா நகரத்தில் உள்ள 3 ஜாமி அல் ஜமாரத்து தூண்களை நோக்கி வீசும் கற்களை கோமெனியின் மேல் வீசினால் போதும், இஸ்லாமும் பிழைக்கும், இஸ்லாமியர்களும் பிழைப்பார்கள். இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஈவில் ஸ்பிரிட்டை அளித்த திருப்தி கிடைக்கும். அதை செய்வார்களா? உயிருள்ள சைத்தான பக்கத்துல வச்சுக்கிட்டு தூணு மேல கல்லெறிந்து என்ன பிரயோஜனம்? 10வது நாள் இந்த தூ அல் ஹிஜாவை அவர் மேல நடத்தினா போதுமே, அதுக்கப்புறம் நாங்கள் அவருக்கு 16 நடத்தி கொள்கிறோம் அப்படின்னு அவங்க நாட்டு மக்களே சொல்லுகிறார்கள். நாம சொன்னா எவன் கேட்குறான்? அவங்க சொன்னா கூட கேட்கலையே. நீங்கள் 7 கல்லோ 21 கல்லோ தூண் மேலே எரிய வேண்டாம். ஆளுக்கு ஒரே ஒரு கல் கோமினி மேலே எரிஞ்சா போதும். அந்த ஈவில் ஸ்பிரிட்டின் கல்லறையை நாங்கள் எங்கள் செலவில் கட்டித்தாரோம். ஒரே ஒரு சைத்தான் இருந்துக்கிட்டு இந்த உலகத்தையே அச்சுறுத்துகிறது. இஸ்லாமிய நாடுகளை வளர விட மாட்டேங்குது. இஸ்லாமியன் முன்னேறவே முடியல. இஸ்லாமியனுக்கு உலகெங்கும் கெட்ட பெயரை சம்பாதித்து கொடுத்து கொண்டு இருக்கிறான் இந்த கோமேனி. யாரும் அழிக்க முடியாத இஸ்லாத்தை ஒரே ஒரு இஸ்லாமியன் இருந்து கொண்டு இங்கு அழித்து கொண்டு இருக்கிறான். அதை பார்த்துக்கிட்டு எல்லா இஸ்லாமியனும் சும்மா தான் இருக்கிறான். இதை எங்க போய் முறையிட? மெக்காவா அல் அகுசாவா எது பெருசு என்று சாலமன் பாப்பையாவை கூட்டிக்கிட்டு வந்து பட்டிமன்றம் நடத்தி பார்ப்போமா? அந்த அல்லாவே அந்த துஷ்டனின் உயிரை எடுப்பதற்கு பயந்துக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பது மாதிரிதான் தெரியுது நமக்கு. அவனே ரொம்ப அரண்டு போய் கிடக்கிறான். இஸ்ரேலியன் நினைத்தால்தான் அது நடக்கும் போல. அது நடக்குதா இல்லையா என்று நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மீண்டும் வந்து மீதி கதையை சொல்லுவேன். jai hind.